Hello guys, welcome to Crackz Tech YouTube channel. So இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ Instagram யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி Instagram யூஸ் பண்ணுறதுல Instagram ஐ திறந்தோடனே அந்த சர்ச்சில் போனாலும் சரி, ரீல்ஸ் பார்க்கும்போதும் சரி, இந்த மாதிரி பார்க்கும்போது பதினெட்டு ப்ளஸ் கண்டென்ட்ஸ் தேவையில்லாத கண்டென்ட்ஸ்லாம் வருது அப்படின்னா அந்த கண்டென்ட்ஸ்லாம் எப்படி வராத மாதிரி Instagram இல் ஸ்டாப் பண்ணுற சொல்லி தான் இன்றைக்கி வீடியோ வந்து பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Instagram இல் எப்படி ஸ்டாப் பண்ணுற சொல்லி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷனை மட்டும் மாற்றி வச்சா போதும். மாற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அது எல்லாமே ஸ்டாப் ஆயிரும். அந்த மாதிரி எப்படி பண்ணுற சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட Instagram ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க.
அதுக்கு இல்லாமல் இன்றைக்கி நான் சொல்ல போகிற மெத்தட் வந்து எனக்கு வந்து யூஸ் ஆச்சு. அதனால தான் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கண்டிப்பாக நான் சொல்கிற மெத்தட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட Instagram இல் பதினெட்டு ப்ளஸ் வீடியோஸ் எதுவுமே வராது. ஃபஸ்ட்டு வந்து உங்களோட Instagram ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. ஆப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் எப்பயும் போல் உங்களோட ப்ரொஃபைலுக்கு வந்து போய்க்கிங்க. போனதுக்கப்புறம் மேலே டாப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு கோடு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இருங்க, கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா what you see அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு கீழே கண்டென்ட் ப்ரிஃபரன்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி பலவிதமான இது எப்படி சொல்கிறது, பலவிதமான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் நாலாவதாக பாருங்கள், சென்சிட்டிவிட்டி கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குமா, கிளிக் பண்ணுங்கள். அது கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இதில் இந்த ஸ்டாண்டர்டு அப்படி இல்லைன்னா இந்த மோர் இந்த இதில் வந்து இருக்கும். அதை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு லெஸ்ஸுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, அந்த இதுக்கு மாற்றி வச்சிடணும். மாற்றி வச்சதுக்கப்புறம் இருங்க, எப்படி மாற்றி வைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஸ்டாண்டர்டில் தான் இருக்கும். இந்த மாதிரி ஸ்டாண்டர்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து மேலே லெஸ்ஸுன்னு சொல்லிட்டு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த மாதிரி காமிக்கும். காமிச்சு அப்படின்னா கீழே கன்ஃபார்ம் சொல்லிருக்குமா, கிளிக் பண்ணி விட்ருங்க. கிளிக் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் கழித்து இந்த மாதிரி வந்துடும். வந்த இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் லெஸ்ஸில் டிக் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துங்க. பார்த்ததுக்கப்புறம் வெளியே வந்துடுங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் கீழே பாருங்கள். கீழே பார்த்தீங்க அப்படின்னா ரீசெட் சக்ஸஸ்டு கண்டென்ட் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷன் இருக்குமா, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் கீழே நெக்ஸ்ட்டுன்னு இருக்குமா, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண ரீசெட் சக்ஸஸ்டு கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குமா, கிளிக் பண்ணி விட்ருங்க. கிளிக் பண்ணிட்டு கிளிக் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி காமிக்கும். மறுபடியும் அந்த இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் லோடிங் ஆகிட்டு இந்த மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு Instagram இல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி தேவையில்லாத கண்டென்ட்ஸ் எதுவுமே இல்லை இருக்காது. அதுவும் இல்லாமல் நீங்கள் ரீல்ஸ் பார்க்கும் போதுமே அந்த மாதிரி தேவையில்லாத கண்டென்ட்ஸ் எதுவுமே வராது. எல்லாருமே இந்த மெத்தட் யூஸ் பண்ணி அந்த மாதிரி விஷய வரக்கூடிய போஸ்ட் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே. மீண்டும் உங்களை அடுத்த நாள் ஒரு வீடியோ சேர்க்கிறேன். நன்றி, பாய்.